Peranbu serial August twenty four இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. ராஜிமா கார்த்தி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் கேட்குறாங்க, ஏமா அத்தை இன்னும் நம்மளை பற்றின விஷயம் எதையுமே மாமா கிட்ட சொல்லாமல் இருக்காங்க, அதனால தானே அந்த பவானியும் அவங்க பாட்டியும் உங்களை சமையல்காரங்களாகவும் என்ன டிரைவராகவும் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க, கோயிலில் சீட்டு போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் நான் தைரியமாக இருக்கேன் கார்த்தி, நமக்கு கல்யாணம் தான் முக்கியம், பவானி பாட்டி யாருமே முக்கியம் இல்லை, அதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாரு, இன்னும் ரெண்டு நாள் சமாளிப்போம் அப்படின்னு சொல்ல கார்த்திக்கும் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பவானி அவங்க பாட்டி ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படி பாட்டி அந்த சமையல்காரியை திட்ட போட்டு இன்சல்ட் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ராஜ ரகசியம், அந்த சமையல்காரி முகம் போன போக்க பார்த்தியா, சம்மந்தக்காரியா சம்மந்தக்காரி, ஆமா அவளை நம்ம அவமானப்படுத்தினா இந்த கார்த்திக் என்ன பிரச்சனை, அவன் ஏன் மூஞ்சியை உம்முன்னு தூக்கி வச்சுட்டு இருக்கான் அப்படின்னு பாட்டி கேட்க, சமையல்காரிய சம்மந்தக்காரியா நினைக்கிற மாதிரி கார்த்திக்கும் அவங்கள அம்மா மாதிரி நினைக்கிறானோ என்னவோ, சொந்த பந்தம் இல்லாதவனுக்கு பாக்குறவங்களெல்லாம் அம்மா மாதிரி தானே தோணும். ஆனா இதோட விடக்கூடாது பாட்டி, ஏதாவது ஒன்று பண்ணி அந்த சமையல்காரிய இந்த வீட்டு பக்கமே வரவிடாத மாதிரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில சண்மதியோட அப்பாவுக்கு ராஜிமா காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தங்க விலை குறைஞ்சிருக்கு அப்படின்னு சண்மதி அப்பா சொல்ல, ஆமா சார், அமெரிக்கா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இன்னும் தங்க விலை ரெண்டு வருஷத்துக்கு ஏறாதுன்னு போட்டிருக்கு அப்படின்னு ராஜிமா சொல்ல, என்ன ராஜிமா அமெரிக்கன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, சந்தோஷந்தாமா, நாலு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்போ ஒருத்தர் வீட்டுக்குள்ள வராரு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி அப்பா கேக், இல்ல சார் பிரசிடென்ட்டை ஒருத்தர் சுட்டாருல, அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கு, இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்ல போட்டு காட்டிட்டு இருக்காங்க. அப்ப ராஜிமா காஃபி எடுத்துட்டு வராங்க. ராஜிமாவும் அதை பாக்குறாங்க. அதுல பார்த்தா பசுபதி இருக்காங்க. உடனே ராஜிமா கையில இருக்கிற காஃபி கப்பை கீழே போட்டுறாங்க. ஏ ராஜிமா பார்த்து வைக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்க, சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க ராஜிமா பதட்டத்தோட. சண்மதியோட அப்பா, இவரை பார்த்தா சாமியார் மாதிரியே இல்லையே, ஏதோ போலீஸ் சாமியார் மாதிரி இருக்கு, இவர் எதுக்காக பிரசிடென்ட்டை ஷூட் பண்ணும், இதை பேசாம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கமிஷனருக்கு அனுப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க ராஜிமா ரொம்ப பதட்டமாய் அப்படியே மாடிக்கு போறாங்க. அங்க கரெக்டா மங்கை வந்துடுறாங்க. என்னாச்சு ராஜிமா, ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, கீழே நடந்த எல்லா விஷயத்தையும் ராஜிமா சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிளாஷ்பேக்கா கோயிலில் நடந்த ஒரு சில விஷயங்கள் வந்து ஓடிட்டு இருக்கு. என்னன்னா அந்த பிரசிடென்ட் ஷூட் பண்ணதுமே ரெண்டு ரவுடிங்களும் ஒரு கார்ல ஏறி ஓடிடுறாங்க. பின்னாடியே ராஜிமாவும் ஒரு கார்ல அவங்கள ஃபாலோ பண்ணி போறாங்க. யாருக்கோ கால் பண்ணி அவங்கள வர சொல்லி அந்த ரவுடிஸை பிடிச்சிடுறாங்க. ராஜிமா ஒரு இடத்துல முட்டி போட வச்சு கன் வச்சு அவங்கள மிரட்டுறாங்க. யார் பண்ண சொன்னாங்க, ஏன் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, பசுபதி தான் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, ஏன் மருமகளை எவ்வளோ தைரியம் இருந்தா கொலை பண்ண வந்திருப்பீங்க, போய் சொல்லு அந்த பசுபதி கிட்ட, இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா அவ்வளோதான் அவன், அதை சொல்றதுக்காவது நீங்க உயிரோட இருக்கணும், அதுக்காக தான் நான் உங்களை உயிரோட விடுறேன் அப்படின்னு சொல்ல மங்கையும் ராஜிமாவை ஃபாலோ பண்ணிட்டு வந்து நின்று இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இதோட ஃப்ளாஷ்பேக்கை முடிச்சிருக்காங்க. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அந்த பசுபதியை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவன் மூலியமா எங்க வானதி விஷயம் வெளியே வரும், எங்களோட எல்லா விஷயமும் வெளியே வந்துடும், அதனால தான் ரொம்ப பயமா இருக்கு, இதனால ஏதாவது கல்யாணத்துல பிரச்சனை வந்துருமோன்னு ரொம்ப பதட்டமா இருக்கு அப்படின்னு ராஜிமா சொல்லிட்டு இருக்க, நீங்க அதை பத்தி எதுவுமே பதட்டப்படாதீங்க, அவரு கல்யாணம் முடிய வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே போக மாட்டாரு அப்படின்னு மங்கை வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க.
அதுக்கு அடுத்த நாள் சண்மதி கார்த்திக் செம மேல தாளத்தோட மண்டபத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு செமையா ஃபங்க்ஷன் களை கட்டுற மாதிரி போயிட்டு இருக்கும்போது உடனே ஒரு தாத்தாவும் பாட்டியும் வராங்க. இப்படியே போனா எப்படி, இங்கே மொத்தம் அஞ்சு ஜோடிங்க இருக்கீங்க, அதில் மாப்பிள்ளைங்க எல்லாருமே ஸ்டேஜ் மேலே ஏறி நில்லுங்க, பொண்ணுங்க எல்லாருமே கீழே நிற்கட்டும். இந்த மண்டபத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருள் வச்சு அவங்கவுங்க ஹஸ்பண்ட்க்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு அந்த பாட்டிமா சொல்ல, சரின்னு அவங்கவுங்க ஒவ்வொரு கிஃப்ட்டை கொடுக்குறாங்க அவங்கவுங்க ஹஸ்பண்ட்க்கு. ஃப்ளவர்ஸ், சாக்லேட் மாலை, அதுக்கப்புறம் பலூன், இப்படி லைனாக கொடுக்குறாங்க. கடைசியாக சண்மதி நீ என்ன கொடுக்க போற அப்படின்னு சொல்லி கேட்க சண்மதி நேராக ஸ்டேஜ் ஏறி போய் கார்த்திக் கையை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கையில் ஒரு கிஸ் பண்ணுறாங்க. அப்படியே கார்த்திகை ஹக் பண்ணிக்கிறாங்க. இதை பார்த்து அவங்க ஃபேமிலி மொத்தமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே அந்த பாட்டியும் தாத்தாவும் ஸ்டேஜ் ஏறி வந்து, இங்கே இருக்கிறவங்களையே ரொம்ப சூப்பரான கிஃப்ட் கொடுக்குறவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் யார் வின் பண்ணியிருக்காங்கங்கிறது சொல்லிடுறேன். இந்த உலகத்திலேயே பெரிய கிஃப்ட் மனைவியோட முத்தம் தான். அதை சண்மதி கார்த்திக்கு கொடுத்துருக்காங்க, அதனால அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல மொத்தமாக எல்லாரும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஷாம் ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. சண்மதி எனக்காகவே பிறந்தவ, எனக்காகவே வளர்ந்தவ, இப்போ என்னை விட்டுட்டு அந்த கார்த்திகை போய் எப்படிடா கண்டு கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. சரிடா இப்போ நாங்கள் அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா இவ்வளோ நாள் ஹெல்ப் பண்றேன் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களும் இவ்வளோ நேரம் எதுவுமே பண்ணல, நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை கடத்துறதுக்கான பிளான் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருக்காரு ஷாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஷாம் நினைச்சபடி கார்த்திகை கடத்துறாரா இல்லையாங்கிறத நெக்ஸ்ட் வரக்கூடிய எபிசோட்ஸ்ல பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.